கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில உண்டாகக்கூடிய மனஸ்தாபத்துக்கு காமம் ஒரு காரணமாக இருக்குமா? Divorce mind set வர்றதுக்கு காமம் ஒரு பிரச்சனையா? அதனாலேயும் டைவர்ஸ் வருமா அப்படின்னு சில பேருக்கு கேள்விகள் இருக்குது. என்கிட்ட வரக்கூடிய ஜாதகங்கள் எல்லாமே குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்காகவே வருது. அது குடும்ப ஜோதிடர் மாதிரியே இப்போ நிறைய ஃபேமிலி பிரச்சனைக்கு இருக்கக்கூடிய ஜாதகம் தான் நம்மகிட்ட நிறைய வருது. குடும்பத்துக்கான ஜோதிடர், அப்புறம் இன்னொன்றும் கடன் பிரச்சனை இருக்கிறவங்க சரி பண்ணிக்கிறதுக்காக, தீர்த்துக்கிறதுக்காக, செல்வ வள மேம்பாட்டுக்காகவெல்லாம் ஜாதகம் நம்மகிட்ட வருது. குபேர ஜோதிடர், குடும்ப ஜோதிடர் அப்படியே பேர் ஆயிடுச்சு. வர்ற ஜாதகமெல்லாம் அப்படி தான், பெரும்பாலான ஜாதகங்கள் அதான் வருது. அதில் நிறைய பேர் ஜாதகங்களை கணிக்கும் பொழுது இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. சிலர் கவுன்சிலிங் வர்றவங்களுக்கும் இப்படி ஒரு கேள்வி இருக்குது, காமத்தினால் இப்படி ஒரு காரணம் இருக்குமா? ஒரு கணவனை ஒரு மனைவி பட்டினி போட்டால், காம பட்டினி போட்டால், காமத்துக்கு ஒத்துழைப்பு கொடுக்காவிட்டால் அந்த கணவர் நிச்சயமாக Divorce mind settle இருப்பார். விலக முடியாது, விலகுன மாதிரி வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருப்பார். ஒரே இடத்துல இருப்பீங்க, ஆனால் இதயங்கள் பல கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். சரி, ஒரு பெண் ஏன் வந்து காமத்துக்கு பட்டினி போடுறாங்க அப்படின்னா மனசு பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு பெண்ணுக்கு தேவை நகை இல்லை கணவன் மூலமாக, சாப்பாடு இல்லை, துணி அதெல்லாம் இல்லை, வசதியான வீடு அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் வேணும் தான், அதெல்லாம் யார் வேணாலும் கொடுத்துட முடியுமில்ல. அண்ணன், தம்பி, பெத்த பிள்ளை, தகப்பனார், நகை வாங்கி தகப்பனார் கொடுத்துர்லாமே, யார் வேணும் கொடுத்துட முடியும் அதெல்லாம். அப்போ காமமா கணவன் கொடுக்க வேண்டியது இல்லை, அவங்க தான் காமத்துக்கே ஒத்துழைக்கலையே. அப்போ கணவன்கிட்டேருந்து காமம் தேவையா அப்படின்னா இப்போ என்ன தான் தேவை அப்படின்னா ஒரு குவாலிட்டி ஃபீல். அவங்க ஃபீலை உள்வாங்கணும், அவங்க மனசுக்கு இதமாக நடந்து கொள்ள வேண்டும். அந்த ஃபீல் தான் அவங்களுக்கு தேவை. ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் wife material, love material, romance material, S E X material அப்படி நம்ம கிளாஸிஃபை பண்ண முடியும். ஆனால் பெரும்பாலான பொண்ணுங்க எப்படிப்பட்ட பொண்ணாக இருந்தாலுமே அவங்க லவ் மெட்டீரியல் தான். திருமணத்துக்கு பிறகும் திருமணத்துக்கு முன்னமும் அவங்க வந்து லவ் மெட்டீரியல் தான். ஹஸ்பண்டை பார்க்கும்போதெல்லாம் அவங்க வந்து லவ் மெட்டீரியல் தான் ஹஸ்பண்டுக்கிட்ட. ஒய்ஃபாக wife material wife material husband material என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அதிகாரங்கள் தலை தூக்கும். லவ் மெட்டீரியல்னால் என்னென்னா அதிகாரங்கள் எதுவுமே இருக்காது. லவ் மெட்டீரியல் அப்படிங்கிறது என்னென்னா நாம் எவ்வளவு மகிழ்ச்சியை இணையருக்கு தர முடியும் அப்படின்னு யோசித்தா அது லவ் மெட்டீரியல்.
மேரேஜ் மெட்டீரியல்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, எவ்வளவு அன்பை பெற முடியும், என்ன பெற முடியும், லாப நஷ்ட கணக்கு பார்க்குறது மேரேஜ் மெட்டீரியல். ஹஸ்பண்ட் மெட்டீரியல்னால் அவர் வந்து அதிகாரம் பண்ணுறவர்னு அர்த்தம். அவர் லவ் மெட்டீரியல் அப்படின்னா ஹஸ்பண்ட் ஆன பிறகும் லவ் மெட்டீரியலாக இருக்காருன்னா எப்போதும் விட்டு கொடுத்து போகிறவர் அப்படின்னு அர்த்தம். குடும்பத்துக்காக எதையும் விட்டு கொடுப்பார், மனைவிக்காக எதையும் விட்டு கொடுப்பார், ஒருபோதும் மனைவியை வேறு ஒரு இடத்தில் விட்டு கொடுக்க மாட்டார். அவர் தான் லவ் மெட்டீரியல். லவ் மெட்டீரியலுங்கிறவர் எப்பயுமே ஒரு கைண்டாக, ஒரு ஹானஸ்ட்டாக, அந்த ஒய்ஃபுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு பேர் தான் லவ் மெட்டீரியல். அப்படிப்பட்ட ஒரு லவ் மெட்டீரியலை தான் ஒரு ஒய்ஃப் வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருந்தால் தான் அவங்களுடைய மனதை தொட்டால் தான் அந்த மனைவியோட உடலை தொட முடியும். ஒரு பெண்ணை பொறுத்தவரையும் காமத்தை தன் கணவனுக்கு தரும் பொழுது அது ஒரு பரிசாக நினைக்கிறாங்க அவங்க. நம்ம கணவனுக்கு இதை தவிர நம்ம வேற என்ன கொடுத்துட முடியும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய விலை உயர்ந்த ஒரு பரிசு அதுதான் அப்படின்னு அவங்க ஃபீல். அதனால் உண்மையிலேயே வந்து அந்த காமத்தினால இன்பம் வந்து ஆணுக்கா பெண்ணுக்கா அப்படின்னு கேட்டால் பெண்ணுக்கு தான் இன்பம் வந்து அதிகம். பல ஆண்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆண்களுக்கு தான் இன்பம்னு நினச்சிக்கிட்டு செயல்படுறாங்க. செயல்படுறட்டும், அப்படி அவர் இன்பம்னு நினச்சி செயல்படுறதுனால தான் அந்த பெண்ணுக்கு இன்பமே அதிகமாகுது. இப்போ ஒரு ரூபா கணக்கில் சொல்லணும்னா ஆணுக்கு ஒரு ஒரு ரூபான்னாக்கா பெண்ணுக்கு ஒரு கோடி ரூபா மாதிரி இந்த காம இன்பம் அப்படிங்கிறது. அப்போ காமத்தினாலே அதிக இன்பம் அந்த பெண்ணுக்கு கிடைக்கும் போது ஏன் தன் கணவனோட காமத்துக்கு ஒத்துழைப்பு தரமாட்டேன் என்கிறார் என்றால் அவர் டைவர்ஸ் மைண்ட் செட்டில் இருக்கார். அவர் ஏன் டைவர்ஸ் மைண்ட் செட்டுக்கு போனாருன்னா கணவர்கிட்டேருந்து ஒரு குட் குவாலிட்டி ஃபீல் வந்து அவர் எதிர்பார்க்குறார். அந்த ஃபீல் வந்து அவர் கொடுக்கல. அந்த ஃபீலில் ஒரு ஒரு சில உதாரணங்கள் சொல்கிறேன். மனைவியோட ஒரு இடத்துக்கு பயணம் பண்ணி ஒரு இடத்துக்கு ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் மனைவியை ஒரு நாலு பேர் இருக்க இடத்துல இதை ஏன் செஞ்ச அப்படின்னு நாலு பேர் இருக்கும்படி இருக்கும்போது அவர்களுக்கு கேட்கும்படி ஒரு கண்டிப்பு செய்தால் அந்த ஒரு கண்டிப்பு போதும் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு அவங்க உங்கள்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கு. சில பெண்கள்லாம் காலத்துக்கும் அந்த ஞாபகத்தில் வச்சுருப்பாங்க. இது இது வந்து பிடிக்காது அவங்களுக்கு. அவங்களுக்கு நீங்கள் ஆலோசனை சொல்லலாம், மனைவியை திட்டலாம், கோவப்படலாம், என்ன வேணும் செய்யலாம், யாரும் இல்லாத போது. பிள்ளைங்களுக்கு முன்னாடி அவங்கள தொட்டினா கூட அவங்க மனசு காயப்படும். பெண்கள் காயப்படுவாங்க, காயப்பட மாட்டாங்க அது இல்லை. பெண் வந்து மனைவி ஆகும்போது கணவன் வாயிலேருந்து எந்த வார்த்தை வந்தாலும் ஹர்ட் ஆயிடுவாங்க, ஈஸியாக ஹர்ட் ஆயிடுவாங்க, உடனே காயமாயிரும் அவங்க மனசு. அது மீண்டும் மீண்டும் அவங்க ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு சில பெண்கள் தைரியமாக எதிர்த்து பேசிடுவாங்க கணவர்கிட்ட ஹர்ட் ஆகும்போது. சில பெண்கள் காலம் முழுக்க ஞாபகத்தில் வச்சு கற்பனையிலேயே தன் புருஷங்கிட்ட பேசி சண்டை போட்டு போராடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த இமேஜினேஷன்லேயே போராடிக்கிட்டு கற்பனையிலேயே போராடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஏன்னா அந்த பெண்கள் வந்து கணவன்கிறத தைரியமாக நம்ம என்னை ஏன் அப்படி சொன்னீங்கன்னு கேட்டாக்க சண்டை வந்துருமா அப்படின்னு பயந்து இவங்க மனசுலேயே வச்சு போராடுவாங்க. அப்போ அது பெரிய மனப்போராட்டமாகி தற்கொலை எண்ணம், பிரச்சனை அதெல்லாம் உருவாகும். ஒரு பெண்ணை வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது. ஹர்ட் பண்ணிங்கன்னா அந்த இதயம் உடஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அது ரொம்ப கஷ்டம். அதனால் மனைவியினுடைய மனதை உடைத்து விடாதீர்கள். அந்த பெண்ணுக்கு தேவையானது சின்ன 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 இன்பங்கள் தான், சிறிய இன்பம்தான். நீங்கள் பரிசு கொடுக்குறீங்கிறது அவங்களுக்கு முக்கியம் இல்லை. பரிசு கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு அவங்க ஞாபகம் இருக்குது, அவங்கள நீங்கள் லவ் பண்ணுறீங்கிறத நினச்சி தான் அவங்களுக்கு இன்பம். பத்தாயிரம் கொடுத்தீங்களா, பத்து லட்சம் கொடுத்தீங்களா, பத்து ரூபா கொடுத்தீங்களாங்கிறது இல்லை. பொண்டாட்டிக்கு ஐயாயிரம் ரூபா சேலை கொடுத்தீங்களா, ஐம்பது ரூபா சேலை கொடுத்தீங்களாங்கிறது இல்லை. சேலை கொடுக்கறதுக்கு நீங்கள் ஒரு அக்கறை காட்டினீங்கல்ல, அந்த அக்கறை தான் அந்த பொண்ணுக்கு முக்கியம், அந்த லவ் தான் அந்த பொண்ணுக்கு முக்கியம். இதை வந்து கணவன்மார்கள் சரியாக புரிஞ்சு ஃபாலோ பண்ணிங்கன்னா Divorce mind settle ரெண்டு பேருமே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மனைவி வந்து உடலை வந்து தன் கணவனுக்கு பரிசு பொருளாக தருகிறார். பரிசு பொருள், பரிசு வேணும்னா ஒருத்தர் என்ன செஞ்சுருக்கணும்? போட்டியில் ஜெயிக்கணும். போட்டியில் ஜெயிச்சாதான் பரிசு கிடைக்கும். இப்போது இப்போ கணவன்மார்களுக்கெல்லாம் போட்டியா அப்படின்னு கேட்டால் ஆமாம், தினசரி போட்டி. என்ன போட்டி? அன்பு போட்டி. உங்கள் மனைவியோட ஒரு சைக்காலஜி சொல்கிறேன். ஏற்கனவே நீங்கள் செஞ்ச பழைய நல்லதை வச்சுட்டு இன்றைக்கி உங்கள் மனைவிட்ட நீங்கள் பேச்சுவார்த்தை பண்ண முடியாது. நேற்று செஞ்சது நேற்றோட போச்சு. இன்றைக்கி நீங்கள் புதுசாக என்ன இம்ப்ரெஸ் பண்ணுறீங்க, இன்றைக்கி நீங்கள் புதுசாக என்ன வார்த்தை பேசுகிறீங்கிறது முக்கியம். நேற்று அன்பாக பேசுனதை வச்சு இன்றைக்கி உங்கள் மனைவிக்கிட்ட நீங்கள் காலம் தள்ள முடியாது. அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் உங்கள் மனைவிக்கிட்ட பேசணும், ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஆசை காட்டணும், அன்பு காட்டணும், அமைதிப்படுத்தணும், அனுகூலம் பண்ணணும், ஆதரிக்கணும், ஆதரவு கொடுக்கணும், டேக் கேர் பண்ணணும், அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்கணும். ஒரு வருஷமாக உன் பேச்சை நான் காது கொடுத்து கேட்டுட்டு தான் இருக்கேன், நான் ஆறு மாதத்துக்கு என்னை விட்டுரு அப்படின்னீங்கன்னா அது ஒரு வார்த்தை போதும் அவங்க கேட்டாகிறதுக்கு. உங்கள் மனைவி வந்து இதயம் உடையிறதுக்கு உங்கள் பார்வை ஒன்று போதும். ஒரே ஒரு பார்வை. நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸை டெய்லி ஏதாவது ஒரு ஓரத்தில் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போகிற பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை உங்கள் மனைவி தான் எடுத்து எடுத்து ஒழுங்குபடுத்தி அந்த அழுக்கு கூடைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அழுக்கு துணியை ஒரு கூடையில் போட்டு அப்புறம் வந்து வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த கூடையில் போடாமல் கொண்ட இடத்துலையும் தூக்கி தூக்கி வீசுகிற பழக்கம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு முறையும் அந்த துணியை எடுக்கும்போது அவங்களுக்கு இதயம் பலவீனமாகும், இதயம் உடையும், சுக்குநூறாக உடையும். சில பெண்கள் அந்த ட்ரெஸ்ஸே அடிப்பாங்க. புருஷனை அடிக்க முடியாது, ட்ரெஸ்ஸை அடிப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸை எடுத்தோடனே அவங்களுக்கு ஒரு வேதனை உண்டாகும்.
செருப்பை கண்ட இடத்துல கழட்டி போட்டா அதை மனைவி வந்து ஒழுங்குபடுத்தினா கோபம் வரும். சாப்பிட்டுட்டு எப்போ பார்த்தாலும் இறைச்சி, என்றைக்கு ஒரு நாள் இறைச்சாக்கா அதை வந்து மனைவி சுத்தம் பண்ணுவாங்க. எப்போ பார்த்தாலும் இறைச்சி போட்டால், குடித்த டம்ளரை ஒரு இடத்துல வைக்காமல் பல இடத்துல வச்சு அந்த டம்ளர் ஒரு ஒரு டம்ளர் அந்த மனைவி காஃபி குடித்த டம்ளரையோ டீ குடித்த டம்ளரையோ டெய்லி தேடி தேடி கண்டுபிடிக்கணுங்கிற ஒரு நிலமை அந்த பொண்ணுக்கு வந்தால் இந்த ஒரு சம்பவம் போதுமே. வீட்டில் சாப்பாடை தயார் பண்ணும்போது அடிக்கடி மனைவி சாப்பாடு தயார் பண்ணும்போதெல்லாம் வெளியில் சாப்பிட்டு வந்தாங்க, இந்த சம்பவம் போதுமே மனைவி மனசு உடையிறதுக்கு. வெளியில் போகும்போது சொல்லிட்டு போகணும். டெய்லி சொல்லாமல் போனால் மனசு உடஞ்சிரும் அந்த பெண்ணுக்கு. அந்த பெண்ணுக்கு தலைவலி காய்ச்சல் அப்படின்னா டேக் கேர் பண்ணணும். எப்போ பார்த்தாலும் உனக்கு இதே தான் வேலையா அப்படின்னா மனசு உடஞ்சிரும். இப்படி எந்தெந்த வகையில் மனசை உடச்சி வச்சுருக்கீங்கன்னு பாருங்கள். எங்கெங்கெல்லாம் நீங்கள் மனசை உடச்சி வச்சிங்களோ அதெல்லாம் யோசிக்கணும். ஏற்கனவே அவங்க செய்த கெட்டது கொடுமை இதெல்லாம் நினச்சிருந்தா அதை மனசுலேயே வச்சுருந்தா வாழ்க்கை போயிடும். இதான் புருஷன் இதான் பொண்டாட்டின்னு முடிவு பண்ணியாச்சுன்னா இந்த வினாடிக்கு முன்னே என்ன நடந்துச்சோ அதெல்லாம் மறந்துடணும். சில ஆண்கள் என்ன பண்ணுறீங்க, மனைவிக்கிட்ட உனக்கு அறிவு இல்லை, உனக்கு நாலேஜ் இல்லை, நீ லூஸு, நீ அப்படிப்பட்ட ஆள் இப்படிப்பட்ட ஆள், உனக்கு வந்து அறிவே கிடையாது, யோசிக்கவே மாட்டேன். அவங்களுக்கு அறிவு இருந்தால் அவங்கள கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்க பாஸ். அவங்களுக்கு ஓவர் நாலேஜ் இருந்துருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அறிவை குறைச்சி மனசையும் விருப்பத்தையும் ஆசையும் அதிகப்படுத்தினதுனால தான் ரொமான்ஸு லவ் இது அதிகமானதுனால தான் உங்களை கல்யாணமே பண்ணாங்க. அறிவோடு விழித்து பார்த்திருந்தால் எது கல்யாணம், பிள்ளை குட்டியை பெற்றுட்டு நம்மள கஷ்டப்படணும், அழகு போயிடும், என்ன ஒரு வேளை சோறு தானே, ஏதாவது சம்பாதிச்சு சாப்பிட்டு நான் பாட்டுக்கு இருந்துடும், இப்படி யோசிச்சுட்டு போயிருப்பாங்கல்ல. அறிவு புருஷங்கிட்ட மட்டும் குறையும், காதலங்கிட்ட மட்டும் அறிவு குறையும். நெருக்கமான அந்த புருஷன் அந்த காதலன்ட்ட தன்னுடைய அறிவை குறைச்சி கொண்டு மனசை பிரதிபலிக்கிறது தான் பொண்ணோட ஒரு நேச்சர். நீங்கள் அந்த பொண்ணை போய் உனக்கு அறிவு இல்லை அறிவு இல்லைன்னு நீங்கள் அறிவு இல்லைன்னு சொல்கிற ஒரு வார்த்தை போதும், பல காலம் உங்கள் கூட அவங்க ஒத்துழைப்பு தரமாட்டாங்க. அது இந்த டிஸ்டன்ஸை அளவு அதிகமாகிட்டே போகும். பலூன் எப்படி கொஞ்சமாக காற்று அடித்தா கொஞ்சம் பெருசாகுது, அதை விட அதிகம் அதை விட அதிகம் காற்றடிக்க காற்றடிக்க பெருசாகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு லிமிட் இருக்கும்ல, அந்த லிமிட்டை தாண்டிச்சுன்னா என்ன ஆகும், வெடிச்சிடும். அந்த லிமிட்டை தாண்டும் போது டைவர்ஸ் ஆயிரும். வெடிச்சிரும்னா குடும்பம் வெடிச்சிரும், இல்லை தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவாங்க. நிறைய குடும்பத்தில் பொண்ணுங்க பாவம் தற்கொலை முயற்சி பண்ணுறாங்க. கிணறுல போய் விழுக போகிறேன், ட்ரெயினில் போய் விழுக போகிறேன், விஷம் குடிக்க போகிறேன், எல்லாம் ஒரு ஒரு பொண்ணுங்கள்லாம் இப்போ ஜிஹெச்சில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் பல ஊரில் பார்த்தா தற்கொலைக்கு முயற்சி பண்ணுற பெண்கள், மாடியிலேருந்து கீழே விழுந்த பெண்கள், ரோட்டில் திடீர்னு போய் நிற்கிறேன் ஏதாவது கார் மோதி நான் சாகிறேன்னு போன பெண்கள், நிறைய பேர் பட்டினி கிடக்கிற பெண்கள், இப்படி பல வகையான பெண்கள் இருக்காங்க. நான் உயிரை மாச்சிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறைய குடும்பங்களை பார்க்கும்போதெல்லாம் பெரிய கஷ்டமாக இருக்குது.
இது வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, சில ஆண்களுக்குமே சில கொடுமைகள் நடக்குது. பெண் வந்து காமத்தில் விருப்பமாக இருந்து ஆண் ஒத்துழைப்பு கொடுக்காத இடமெல்லாம் கூட இருக்குது. அதுவும் இருக்கு. நான் அது சம்மந்தமாக கூட தனியாக ஒரு வீடியோ பண்ணுறேன். சில இடங்களில் ஆண்கள் காமத்துக்கு ஒத்துழைப்பு தரமாட்டாங்க, அதாவது கணவன்மார்கள். நான் இப்போ மனைவி ஆங்கிள்லேருந்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த வீடியோவில். நான் அடுத்த வீடியோ வந்து கணவன் ஆங்கிள்லேருந்து நான் பேசுகிறேன். இப்போ இதில் உங்களுக்கு நான் குறிப்பாக சொல்ல வர்றது என்னென்னா, மனைவிக்கு ஒரு குவாலிட்டியான ஃபீல் இருக்குது. அவங்களுடைய மனசில் இடம் பிடிச்சா தான் உடம்புல இடம் பிடிக்க முடியும். மனசை ஏதாவது ஒரு இடத்துல காயப்படுத்தி இருந்தால் அதை இனிமேல் சரி பண்ண பாருங்கள். மனைவி கிட்ட அந்த காதலிக்கிட்ட இருக்கிற இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் பத்து வருஷம் வம்பிழுத்து வச்சுருந்தா கூட ஒரே நாளில் சரி பண்ணணும்னு நினச்சா சரி பண்ணிடலாம். கையை பிடிச்சி உக்காந்து பேசி, இது வரைக்கும் நடந்தது நடந்துருச்சு, தென்றல் ஒரு வீடியோ கொடுத்துருந்தாரு, அவரோட வீடியோ பார்த்தேன், ஐயா சொன்ன தகவல்லாம் கேட்டேன், நான் இன்றைக்கே மாறிட்டேன், இனிமேல் மனசுக்கு இதமாக நடந்துக்கிறேன் அப்படின்னு இன்றைக்கே நீங்கள் மாறிட்டீங்கிறத சொல்லிட்டா போதும். அதை அதுக்கப்புறம் செயலில் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் காமிச்சிட்டிங்கன்னா போதும். அப்படியே லைஃப் வந்து லைஃப் லைன் வந்து பிக்கப் ஆயிரும் உங்களுக்கு. அவங்க பழசெல்லாம் மறந்துடுவாங்க. உங்கள் மனைவி உங்கள் காதலி பழசெல்லாம் மறக்கணும்னா நீங்கள் உங்களுடைய செயல்களை பாசிட்டிவாகவும் உங்களுடைய செயல்களை அவங்களுடைய மனசுக்கு நெருக்கமாகவும் நீங்கள் மாற்றி அமைச்சு மனதோடு அவங்க நல்ல இயல்பாக பழக ஆரம்பிச்சிங்கன்னா, மனதோடு ஒட்டி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். டைவர்ஸ்லேருந்து தப்பிச்சுக்கலாம். கோர்ட்டுக்கு டைவர்ஸ் பண்ணால் மட்டும்தான் டைவர்ஸ் அப்படி நிறைய பேர் நினைக்கிறீங்க. பல தம்பதியர் குடும்பத்தில் வெளியில் சொல்ல முடியாத வேதனைகளோட பிள்ளைய பெற்றுட்டோமேங்கிற காரணத்துக்காக மட்டுமே இந்த குடும்பத்தை எப்படியாவது கரை சேர்த்து ஒன்று கொண்டு வரணும்னு பல பேர் போராடுறாங்க. குறிப்பாக பெண்கள் திருமணமாகி ஒரு ஐந்தாண்டு ஆறாண்டு எந்த வேலைக்கும் போகாமல் குழந்தைகளை பெற்று பராமரிக்கிற வேலையில் இருக்கிற காரணத்தினால இப்போ திரும்ப போய் ஜாப்புக்கும் போக முடியாது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் போச்சு, வேறு வழி இல்லை. அப்போ கணவரோட கையை எதிர்பார்த்து தான் காத்திருக்க வேண்டியதாகுது. ரெண்டு பிள்ளை படிக்க வைக்கணும், செலவு என்னாச்சு, நம்மளும் ஜீவன் நடத்தணும், செலவு என்னாச்சுன்னு பல்ல கடிச்சிட்டு பிள்ளைய படித்து அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுற வரைக்கும் காத்திருந்து பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ண பிறகு டைவர்ஸ் வாங்கின தம்பதியர் எத்தனை பேர் இருக்காங்க. இப்பெல்லாம் ஊரில் உலகத்தில் நாட்டில் நடக்குது. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு அப்படின்னு நான் நினைக்கிறதுனால பல இடங்களில் நடக்கிறத உங்களுக்கு உதாரணமாக சொல்லி நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் Divorce mind set அப்படிங்கிற பதிவு நான் கொடுக்குறேன். இது வரைக்கும் அஞ்சு வீடியோ கொடுத்துருக்கேன். இது ஆறாவது வீடியோ. சஷ்டி பயிற்சி வருஷம் வருஷம் ஆறு நாள் உங்களுக்கு நடக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிஞ்சிருச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பண்ணுவோம். ஜாயின் பண்ணிக்கோங்க. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். இப்போ திருக்கார்த்திகை முன்னிட்டு நம்ம வந்து நவம்பர் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து அமாவாசை அன்னைக்கு ஆரம்பித்து அப்புறம் இருபது இருபத்தி ஒன்று மூணாம் பிறையிலேருந்து இன்னும் ரொம்ப சிறப்பாக நம்ம ஆன்லைன் மூலமாக ஜுவாலா தியானங்கிற பயிற்சி ஒன்று பண்ண போகிறோம். டிசம்பர் மூணு வரைக்கும், நவம்பர் பத்தொம்போதுலேருந்து டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் அது ஒரு பத்து பஞ்சு நாள் வரும் பயிற்சி தொடர்ச்சியாக. இதில் டயட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறத கொஞ்சம் குறைச்சி மைண்டு கான்செப்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தியானத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப சிறப்பாகவே பண்ண போகிறோம் அந்த ப்ரோக்ராமை. இதில் கலந்துக்கிட்டு நீங்கள் மிகச்சிறப்பாக பயனடைங்க. அற்புதமான பயன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு குடும்பம் நல்லா வாழணும், ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா Divorce mind set அப்படிங்கிற இந்த வீடியோஸ் எல்லாம் கலெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு அனுப்பி பார்க்க சொல்லுங்கள். கணவன் மனைவி இருவருமே, காதலன் காதலி இருவருமே உட்காந்து இந்த வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். அப்போ தான் நிறைய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஒரு பெண்ணுக்கு அந்த கேரிங்கில் மட்டும்தான் இன்பம் கிடைக்குமே தவிர வேறு எதனாலும் இன்பம் கிடைக்காது. எவ்வளோ பெரிய மாளிகையில் குடி வச்சாலும், எவ்வளோ பெரிய கார் வாங்கினாலும் அதெல்லாம் வந்து அந்த பொண்டாட்டிட்ட பேச போகிறது இல்லை. ரெண்டு கிலோ நீங்கள் தங்கம் வாங்கி கொடுத்தாலும் அதெல்லாம் பொண்டாட்டிட்ட பேச போகிறது இல்லை. பேச போகிறது உயிர் உள்ள புருஷன்தான். வீட்டில் இடம் கொடுத்து பிரயோஜனம் இல்லை. அந்த புருஷன் இதயத்தில் இடம் கொடுத்தாரா அதான் முக்கியம். இதய ராணியாக இருக்க வேண்டும் அந்த பெண், இதயத்தில் குடியிருக்க வேண்டும். இதுதான் ஒரு பெண்ணுக்கு தேவை. இதை லைஃப்பில் நீங்கள் கொண்டாடுங்க, லைஃப்பில் லீட் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக இருங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் குடும்பம் சம்மந்தப்பட்டு இருந்தால் இந்த வீடியோவில் கமெண்டாக நீங்கள் கொண்டு வந்து எழுதுங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் விதமாக நான் அடுத்த வீடியோவை ப்ரெசென்ட் பண்ணுறேன். நான் ஒரு தகவல் எடுத்து உங்களுக்கு சொல்கிறத தாண்டி உங்களுக்கு மனசில் ஒரு கேள்வி இருந்தால் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லும்போது உங்களுக்கு நிறைய தெளிவு கிடைக்கும். ஒரு செய்தி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கணவன் மனைவிக்கு இடையில பொதுவாக கோபம்னு வந்துச்சுன்னா அந்த கோபத்துக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அன்பு இருக்கான்னு பாருங்கள். அந்த கோபம் வந்து அன்பின் அடிப்படையில் வந்தால் அந்த கோபத்துக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. கோபத்தில் ரெண்டு வகை இருக்குது. தேவையில்லாமல் வர்ற கோபம், தேவையோடு வரக்கூடிய கோபம். ரீசனுக்காக கோபம், ரிசல்ட்டுக்காக கோபம். ரீசனுக்காக கோவம்னா காரணம் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி வேணும்னு ஏற்றிட்டு இருக்கிறது. ரிசல்ட்டுக்காக கோவம் வருதுன்னா ஒரு வேலை நடக்காது ஒன்று தெரிஞ்சிருக்காது, அது நடக்கும் பொருட்டு கொஞ்சம் அழுத்தமாக ஒரு செயலை சொல்லுவாங்க. அது ஒரு கோவம். ரிசல்ட்டுக்காக நம்ம கோவப்படுறதுனால நமக்கு ஒரு செயல் நடந்து முடிஞ்சால், அந்த செயல் பாசிட்டிவாக நடந்து முடிஞ்சால், நம்ம கோவப்படும் போது எதிரே இருக்கக்கூடிய நபர் இவங்க சரியாக தான் கோவப்படுறாங்க, இவங்க கோவம் நியாயம்தான், நாம் வந்து இதை செஞ்சு முடிப்போம் அப்படின்னா அந்த கோவத்தில் உள்ள நியாயத்தை நம்ம கோவப்படும்போது எதிரே இருக்கிறவரும் அதை புரிஞ்சுக்கிட்டு பாசிட்டிவாக எந்த விதமான மன கஷ்டமும் அவங்க படாமல் சரியான கோவம்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க வேலையை பார்த்து முடித்து ஒரு ரிசல்ட் வந்தால் அதுக்கு பேர் ரிசல்ட்டுக்காக கோவம். ரீசனுக்காக கோவம், ரிசல்ட்டுக்காக கோவம்னு ரெண்டு வகை இருக்குது. அப்போது அதில் ஒரு கோவம் தான் அந்த ரிசல்ட்டுக்காக வரக்கூடிய கோவம் தான் கணவன் மனைவி கோவம் பெரும்பாலும்.
உங்கள் கணவனோ உங்கள் மனைவியோ உங்கள் மேலே கோவப்பட்டா அவங்க கோவத்துக்கு பின்னாடி அன்பு இருக்கான்னு பாருங்கள். நிச்சயமாக அன்பு இருக்கும். அந்த அன்பு இருந்தால் கோவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம என்ன ரீசனுக்காக கோவப்பட்டாங்கன்னு அதை ஆய்வு செஞ்சு பாசிட்டிவாக இருந்தால் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, லைஃப் நல்லாயிருக்கும். எதுக்கெடுத்தாலும் திட்டிக்கிட்டே இருந்தால் அது சிடுமூஞ்சி. அது வந்து மார்க்க கோவம், மூர்க்க கோவம், தவறான கோவம், அது எரிமலை தீப்பிழம்பு போல் இருக்கக்கூடிய ஒரு கோவங்கள். அப்படி ஒரு கோவம் இருந்தால் அது டிஸ்டர்ப் மைண்டாக தான் இருக்கும். அந்த அப்படியும் கோவம் வந்துச்சுன்னா அதெல்லாம் எப்படி சமாளிக்கலாம்னா நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தர்றேன். ஆண்களுக்கு வியாழக்கிழமையும் பெண்களுக்கு வெள்ளிக்கிழமையும் இரவு ஏழு மணிக்கு ஆன்லைன் மூலமாக கணவனை முந்தானையில் முடிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிற ஒரு பயிற்சி பெண்களுக்கு கட்டண பயிற்சியாக நடக்குது. ஆண்களுக்கும் மனைவியின் மனதில் இடம் பிடிப்பது அப்படிங்கிற பயிற்சியும் நடக்குது. ஒவ்வொரு வாரமும் வியாழன் வெள்ளி பயிற்சி. விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கங்க, நன்மை அடைவீங்க.